அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கி நெருங்கி வருவதால் ஒவ்வொரு பக்கத்திலிருந்தும் தேர்தல் களத்தில் யாருக்கு ஆதரவு என்று சர்வே முடிவுகள் வருகின்றன. பல்வேறு தரப்புகளில் வந்த சர்வே முடிவுகளின்படி தவெக விஜய் அவர்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல் ஆதரவு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதே நேரத்தில் தவெக விஜய்க்கு இதுவரை தேர்தலில் போட்டியிடவில்லை, அவருக்கு வாக்கு வங்கி இல்லை என்றும் விமர்சனம் செய்யப்பட்டன. தவெக விஜய் வரவால் திமுகவுக்கு பெரிய பாதிப்பில்லை, அதிமுக வாக்கு வங்கிக்கு தான் பாதிப்பு என்றும், அதிமுகவுக்கு பாதிப்பில்லை திமுக வாக்கு வங்கிக்கு பாதிப்பு என்றும், இன்னும் சிலர் அனைத்து கூட்டணி கட்சிகளின் வாக்குகளையும் விஜயால் சிதைக்க முடியும், அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது, ஜென்சி இளைஞர்கள், புது வாக்காளர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுத்தர வயது பெண்கள் வரை விஜயை பார்க்கின்ற பார்வையே அண்ணனாக, தம்பியாக, மகனாக பார்ப்பதால் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது என்று பலரால் பேசப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது அதி அதிர்ச்சி தரும் வகையில் ஒரு சர்வேயானது வெளியாகியுள்ளது. அதாவது மத்திய அரசின் உளவுத்துறை ஒரு சர்வே தமிழகம் முழுவதும் எடுத்துள்ளது. இந்த சர்வே கரூர் துயரச் சம்பவம் நடப்பதற்கு முன்பும், கரூர் துயரச் சம்பவம் நடந்து பிறந்த பின் நடந்த பிறகும் ஆகிய இரண்டும் கலந்தாக ஒரு சர்வே எடுத்ததில் ஒரு அதிர்ச்சி தரும் ஒரு முடிவானது வெளியாகியுள்ளது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும், தவெகவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும், அதிமுகவுக்கு எப்படி சொல்வதென்றே தெரியாத அளவுக்கு ஒரு வீழ்ச்சியும் இந்த சர்வே முடிவில் தெரிய வந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எடுக்கப்பட்ட மத்திய உளவுத்துறை சர்வேயில் திமுக கூட்டணிக்கே, திமுக தனித்தல்ல, திமுக கூட்டணி கட்சிக்கு தொண்ணூறு இடங்கள் மட்டுமே கிடைக்கும். தவெகவுக்கு எழுபது இடங்களும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு முப்பத்தஞ்சு இடங்களும் மட்டுமே கிடைக்கும். இதில் நாதா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே ஒரு இடமும் இழுபறியாக சுமார் முப்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கின்றன. இதிலும் சில கட்சிகள் இந்த மூன்றுக்குள் முன்னிலை, இரண்டாம் நிலை என்ற நிலை இருப்பதால் அது யாருக்கு சாதகமாக அமையும் என்பது இதுவரை சரியாக நம்மால் அறிய முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் புதிய கட்சி துவங்கினாலும் அவருக்கு எந்தெந்த மாவட்டங்களில் ஆதரவு இருக்கிறது, எந்தெந்த சமூகங்கள், குறிப்பாக வன்னியர்கள், பட்டியலினத்தவர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், மொழி சிறுபான்மையர், கிறிஸ்தவர்கள், மீனவர்கள், முக்குலத்தோர், நாயுடு என்று பல்வேறு சமூகங்கள் இருக்கின்றன. ஏ மண்டலங்கள், கொங்கு மண்டலங்கள், தென் மண்டலங்கள், மத்திய மண்டலங்கள், வடக்கு மண்டலங்கள் என்று பல்வேறு பகுதிகளிலும் மத்திய உளவுத்துறையான சர்வே எடுத்து அதை சமூக வாரியாகவும் மண்டலம் தொகுதி வாரியாகவும் விரிவாக கொடுத்துள்ளது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதில் குறிப்பாக திருவள்ளூர், செங்கற்பட்டு, கடலூர், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி ஆகிய எட்டு மாவட்டங்களில்தான் வன்னியர்களும் பட்டியலினத்தவரும் மிக அதிகமாக வசிக்கின்ற நாற்பது தொகுதிகள் இருக்கின்றன. இந்த நாற்பது தொகுதிகளிலும் தவெகவை முன்னிலை வகிக்கிறது. அதாவது தவெகவுக்கு வன்னியர் மற்றும் பட்டியலினத்தவர் சமூகத்தில் மிகப்பெரிய ஆதரவு இருப்பதுதான் அது மிகப்பெரிய வாக்கு வங்கி. அது ஒட்டுமொத்தமாக தவெக விஜய்க்கு ஆதரவாக மாறியுள்ளது. அதேபோல சென்னை, சேலம், கோவை, திருச்சி, மதுரை ஆகிய ஐந்து முதல் நிலை நகரா மாநகராட்சி என்று எடுத்துக்கொண்டால் அங்குள்ள சட்டசபை தொகுதிகளிலும் மொழி சிறுபான்மையர் மற்றும் அருந்ததியர் பட்டியலினத்தவர் அதிகமாக இருக்கும் பதினஞ்சு தொகுதிகளிலும் தவெக முன்னிலை வகிக்கிறது. அதேபோல் தென் மண்டலத்தில் எடுத்துக்கொண்டால் தேனி மாவட்டம், போடிநாயக்கனூர், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் உள்ள பத்து தொகுதிகளிலும் தவெகவுக்கு குறிப்பிடத்தக்க அளவில் ஓட்டுக்கள் கிடைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கொங்கு மண்டலம் இதனால் வரை அதிமுக கோட்டையாக கருதப்பட்ட நிலையில் கொங்கு மண்டலத்தில் தவெக விஜய்க்கு எப்படி ஆதரவு இருக்கிறது என்றால், கரூர், கோவை மாவட்டங்களில் ஐந்து தொகுதிகளில் அக்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பே உள்ளது என்று சர்வே முடிவு தெரிவித்துள்ளது. அதிமுக, திமுக கட்சிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அதேபோல திருப்பூர், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மற்ற கட்சிகளை பின்னுக்கு தள்ளி அங்கு மட்டும் திமுக முன்னிலை வகிக்கிறது. இங்கெல்லாம் தவெகவுக்கு ஒரு இழுபறி நிலை காணப்படுகிறது. இழுபறி நிலை கூட வாக்குப்பதிவு நாளில் மாறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. அப்படி என்றால் இன்னும் சாதகமான சூழ்நிலை தவெகவுக்கு எங்கே இருக்கிறது, எங்கே இல்லை என்று பார்க்கின்ற பொழுது தென் மாவட்டங்களில் எங்கு ஒரு தவெகவுக்கு ஆதரவில்லை என்றால் நாடார் மற்றும் தேவேந்திரர் குல அதிகமாக உள்ள தொகுதிகளில் தவெகவுக்கு மிகப்பெரிய ஆதரவு இல்லை. ஆனால் அதே சமயம் அதே தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் அவர்கள் மிக அதிகமாக இருக்கின்ற பகுதி. அதேபோல் நாயுடு சமூகத்தினர் அதிகமாக வசிக்கின்ற சட்டசபை தொகுதிகளில் தவெகவுக்கு அதிக அளவில் ஆதரவு காணப்படுகிறது. இங்கெல்லாம் அவர்கள் வெற்றி பெறுகின்ற தொகுதிகள். அதேபோல் மிக முக்கியமாக கிறிஸ்தவர்கள் மற்றும் மீனவர்கள் அதிகமாக வசிக்கும் கடலோர மாவட்டங்கள் என்று அழைக்கப்படுகின்ற குளச்சல், கிள்ளியூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், தூத்துக்குடி போன்ற தொகுதிகளும் தவெகவுக்கு சாதகமாக உள்ளன. இந்த பகுதியில் இதுநாள் வரையில் திமுக மற்றும் காங்கிரசுக்கு ஆதரவாக இருந்தது. குறிப்பாக தூத்துக்குடியில் கூட கனிமொழி வெற்றி பெற்ற இடத்தில் கூட தவெகவுக்கு சாதகமாக இருக்கிறது. எனவே கிறிஸ்தவர்களும் மற்றும் மீனவர்களும் இருக்கின்ற கடலோ கடலோர மாவட்டங்களில் தவெக முதலிடத்தில் இருக்கிறது என்று என்பது ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியாகும். அதேபோல் வட மாவட்டங்களில் தவெக அலை வீசுகிறது. அதாவது வன்னியர்களும் பட்டியலினத்தவரும் அதிகமாக இருக்கின்ற வட மாவட்டங்கள் அங்கும் தவெகவை முதலிடத்தில் வகிக்கிறது. அடுத்து கொங்கு சட்டசபை அமை இந்த காரணமாக விஜய் போட்டியிடுவதால் எந்த ஒரு கூட்டணிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு சட்டசபை தான் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் தவெக விஜய் ஆதரவு இல்லாமல் எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை உருவாகிறது. தமிழகத்தில் இந்த சர்வே கணக்கப்படி இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதன் முதலாக தொங்கு சட்டசபை அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.